கிருஷ்ணகிரி காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் பிறந்த நாளை முன்னிட்டு பர்கூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளுக்கு காங்கிரஸ் மாவட்ட துணைத் தலைவர் பி சி சேகர் இனிப்பு மற்றும் உணவு வழங்கினார். கிருஷ்ணகிரி காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்டம் முழுவதும் காங்கிரஸ் கட்சியினர் கோவில்களில் சிறப்பு பூஜை செய்தும் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானங்கள் வழங்கி சிறப்பாக கொண்டாடினர். இது ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட பர்கூர் அரசு மருத்துவமனையில் கிருஷ்ணகிரி காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் அவர்களின் பிறந்தநாள் விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் பி சி சேகர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவின் போது மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகள் மற்றும் புற நோயாளிகளுக்கு இனிப்பு மற்றும் காலை உணவுகளை பி சி சேகர் வழங்கினார். மேலும் இந்த விழாவில் பர்கூர் நகர காங்கிரஸ் தலைவர் யுவராஜ், வழக்கறிஞர் அசோகர், ஓசூர் மைஜா, அக்பர், ராமகிருஷ்ணன் மற்றும் அறம் செய்ய விரும்புவோர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் ஆசிரியர் முனுசாமி, துணைத் தலைவர் வெங்கடேசன் உள்ளிட்ட பலர் இந்த விழாவில் கலந்து கொண்டனர்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.